விடயங்கள் எடுப்பீங்கன்றது நான் இந்த வாகர இலுமினைட் வால் பண்றது இல்ல, வாகர இலுமினைட் வால் பண்ணைய பற்றி என்ன தீர்மானம்?
அது அடுத்த கூட்டத்தை மீட் பண்ணுவோம். அடுத்த கூட்டத்தை
இப்ப வாகர இருக்கிற ஆக்களை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்திப்பு செய்யறேன்னு சொல்லி ஜிஏ டைம் தந்து 10 மணிக்கு வர சொல்லி, பிறகு ஜிஏ கால் பண்ணி சொன்னாலும் ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் பார்லிமெண்ட் இருக்கு, சனிக்கிழமை காலைல அவங்களால வரையிலாது, சனிக்கிழமை பார்லிமெண்டே இல்ல.
அவர் டேட் தர்றாங்க.
அப்ப ஜிஏ சொன்னாலும் ரெண்டு மினிஸ்டர்ஸும் வரையிலாத கூட்டம் நடத்திடாதுன்னு சொன்னது.
நடத்தலான்னு சொல்லையில உங்களுக்கு தேதி தருவாருன்னு ஆனரபிள் சேர்மன் சொன்னவர்.
சரி, இல்ல அன்றைக்கு நீங்க தந்த டேட் நடத்திதான்னு சொன்னீங்க.
நடத்தலான்னு சொல்லல.
நான் தந்த டேட்டின் அடிப்படையில நீங்க தான் சொல்லிதான் ஆர்ப்பாட்டம் கிளம்பி போனவங்க. சாட்டர்டே மார்னிங் டிசிசிக்கு முதல் உங்களை சந்திக்கணும்னு தான் அந்த வாகர மக்கள் கேட்டது. பிற வாகரம் இருக்கிறாக்களுக்கு நீங்க டைம் தராம நேற்று ஆனரபிள் கவர்னர் டைம் வந்து 9 மணிக்கு ஆனரபிள் கவர்னர் சந்திச்சது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை 4 வருஷமாக நிறுத்த சொல்லி தீர்மானம் எடுக்க சொல்லி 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 வந்து எல்லா கூட்டத்தையும் நிறுத்தியாச்சு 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 டிசிசி சேர்மனும் சொன்னவர். இப்ப கடைசியா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னால் அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க வழக்கு தான் பார்க்க வேண்டும். அப்ப வாகனம் இருக்கிறாக்களை இனி நாங்க ஆபீசர்ஸ் விட்ட புள்ளியால இல்லாட்டி நிர்வாகம் விட்ட புள்ளியால டிசிசி சேர்மன் விட்ட புள்ளியால இப்ப வாகன மக்களோ நாங்களோ கோர்ட்ஸுக்கு போய் தான் ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருக்கு. பண்ணி ரெண்டாவது இல்ல ரெண்டாவது அது முடிய சொல்லுங்க. ரெண்டாவது இல்ல இது வாகர டிசிசில நிப்பாட்டு இல்ல வாகர டிசிசில நிப்பாட்டுன்னு சொன்னீங்கண்ணே, நிப்பாட்டுன்னு சொன்னீங்க.
நீங்க மட்டும் கையப்படா வாகனம் இல்ல. இங்கே தீர்மானம் பண்ணியா?
ஓகே.
இங்கே தீர்மானம் இங்கே தீர்மானம் பண்ணியா?
ரெண்டாவது இல்ல ஆனா எப்படி அப்ப அவங்களுக்கு கேன்சல் பண்ணல?
கேளுங்க. அவங்க ஏற்கனவே லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
இல்ல அதை கேன்சல் பண்ண சொல்லி தானே கேட்டது.
கேன்சல் பண்ணதால கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல கேன்சல் இல்ல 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 அவங்க ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் பேர் நான் சொல்றேன் ஃபுல்லா ஃபேக்டர் வச்சிருக்கேன்.
டிஎஸ்சி நாங்க சொல்லி
ஒரு வருஷத்துக்கு இல்ல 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 ஒரு வருஷத்துக்கு லீசிங் காசு கட்டினதுக்கு பிறகு ஏனைய வருஷங்களுக்கு லீசிங் காசை கட்ட விடலன்னு தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. 2020 21 22 23 எல்லாத்தையும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்கலாம், கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணிருக்கலாம். எத்தனையோ வழிகள் இருந்தது.
இருக்காங்க.
அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யாம இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அது நாம வாரது இதெல்லாம் நீங்க உங்களோட ஆக்களை கேட்கணும்.
இப்ப இதை ஒன்றும் செய்யல.
சத்தம் சரியா இல்லை.
இல்ல இல்ல சத்தம் போடுறது இங்க காய கொட்டா தானே.
நீங்க பழைய ஜாப்பான் அரசாங்கம் இருக்க கூட கரண்ட் தான் அதுக்கு பே பண்ணது. நான் வந்தது கூட தீர்மானம் பண்ணது. அது கூட டிஎஸ் சொன்னா இப்படி பிரச்சனை வருது, காசு எடுக்க வேணாம்னு சொல்லி காசு எடுக்க ஒரு அடுத்த காரணம் எடுத்தது. டிஎஸ் மாதிரி கதைங்க உண்மையான நடந்த நான் ஜெயிலில் கூட சம்பவம் வந்தது. நாங்க வந்தப்போ நிப்பாட்டி இருந்தோம். நாங்க கிளியரா தீர்மானம் நிப்பாட்டுங்க. அவன் ஒருக்கா காசு எடுத்து 2008ஆம் ஆண்டு வந்து ப்ராப்பரா ரீச் முடியவே அது ஒரு விஷயம் இருக்கு. அதால தான் நான் கோச்சி போறான் ஒரு கடத்தலையே ரெண்டாவது எடுக்கலாம் கோச்சி போய் அவங்க இப்ப இந்த கடையை உங்களோட நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்.
இல்ல இதுல என்னென்றால் இல்ல இல்ல 20 20 21 இல்ல பொலிட்டிக்கல் இல்ல.
சரிதானே? அங்க அவங்க நீங்க பொலிட்டிக்கல் ஆக வேணாம்.
இதுல 1 20 நீங்க சொன்னது சரி. அது கரண் டிஎஸ் இருந்தாரா இல்லாட்டி ராகுல் நாய் டிஎஸ் இருந்ததா இல்லாட்டி அருணன் டிஎஸ் இருந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. நான் சொன்ன விஷயம் என்னென்றால் டிசிசி மட்டத்துல நாங்கள் அதை ஸ்டாப் பண்றதுக்கு 2020 21 22 23 தவறுனபடியே அவங்க இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்கிறாங்க என்று ஒரே ஒரு வாதம். நாங்கள் சரியாக இதுக்கு ஒரு மாற்று வழி எடுத்திருந்தால் 4 வருஷமா அவங்க கோர்ட்ஸ் இனி கோர்ட்ஸ் தான் பார்க்க வேண்டும் சொன்னா இனி ஆபீசர்ஸ் ஒன்றும் செய்யலாது. அதை தான் நான் சொல்றேன்.
இல்ல
இனி ஒன்றும் செய்யலாது.
என்னன்னு போன முறை கடைசியா நடந்த வாகரையில.
இந்த பணம் இருந்தா ஆனா என்னென்றால் வழக்கு இருக்கு தானே.
இப்ப உங்களுக்கு கடைக்கு என்ன பேர் அதை சொல்லுங்க. என்ன பேர், என்ன பேர் உங்களுக்கு என்ன
இப்ப வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்ப வழக்கு அப்படி போட்டோம் நம்ம சும்மா விடையிலாது.
வழக்கு வழக்கு என்னது போயிட்டாங்க?
வழக்கு அதான் என்ன வழக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
காணிக்கு வீட்டை கட்ட விடுறாங்கன்னு போயிட்டான்.
இல்ல அது சரி. அப்படி என்றால் இப்ப வந்து டிஎஸ் வந்து இதுக்கு வந்து இடையூறு மனுதாரோ இது ஒன்று சொல்லி வாகரை சேர்ந்தாக்கள் யாராவது போக வேணும். என்னன்னா நாம சும்மா இவிடத்தை வீரவசனம் காய்ச்சிட்டு போற மாதிரி நாளைக்கு கோர்ட்ஸால் ஆர்டர் பண்ணாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு எல்லா சட்ட ரீதியான அனுமதியும் இருக்கு, இவங்களுக்கு செய்யுங்கன்னு சொன்னால் நீதிமன்ற உத்தரவை மாதிரி ஒருவர் ஒன்றும் செய்யலாது.
நான் நினைக்கிறேன் அது எப்படி காணியை லீஸ் கட்டவன் லீஸ் காசை கட்டுறாங்க, காசை அரசு ட்ரெஷரிக்கு காசு கொடுத்தாங்க.
இப்ப வழக்கு போய கூட அவங்க ஆபீஸ் இருக்குது, அங்க அவங்க பில்டிங் அங்க மெட்டீரியல் இதுல தனியார் காணியும் இருக்கு
அதான் டிஎஸ் நாங்களும் சரியா கூட அதாவது அவன் போயிருக்காங்க. இப்ப டிஎஸ் மாதிரி.
எடுக்க வேணும். அப்ப நீங்க லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணது கூட EIA environment impact assessment இல்லாவிட்டால் அங்கத்தை மக்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னால் இதை வளமையா ரால் பண்ணிட்ட வர கம்ப்ளைண்ட் இந்த சீட் பண்ணி தண்ணி உள்ளுக்குள்ள வந்து விவசாய நிலம் பழுதடையும், மற்றது அவங்க அந்த கழிவு தண்ணீர் வந்து ரால் சேர்த்து போயிடும், இப்படிலாம் இருக்கு. ஸோ ஒரு EIA assessment ஒன்று நீங்கள் அந்த ஐடென்டிஃபை பண்ண ஏரியாவை செய்ய வேணும்ன்றது எங்களோட ரிக்வெஸ்ட். ரெண்டாவது நாங்க டிசிசி சேர்மன் 1 மினிட் எனக்கு இல்ல EIA report எப்படி எடுக்கலாம், அப்ப என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அப்ப இஏ ரிப்போர்ட்டை வெயிட் பண்ணி செய்யலாமா? இஏ ரிப்போர்ட்டை செய்யுங்க நீங்க.
என்னென்றால் டிசிசியும் டிசிசி சேர்மன் டிசிசி மெம்பர்ஸ் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கத்தின் கொள்கைக்கு மாறாக தீர்மானம் எடுக்கலான்றது உங்களோட டிசிசி நீங்க கவர்மெண்ட் இருக்கிற உங்களோட நிலைப்பாடா இருக்கலாம். நாங்க மக்கள் பிரதிநிதியாக மட்டக்களப்பு மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் இந்த மக்களோட சார்பில் இந்த ரெண்டு திட்டங்களுக்கும் முழுமையான எதிர்ப்பு பதிவு செய்யணும். நீங்க டிசிசி சேர்மன் இருக்கலாம், ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர் கவர்மெண்ட் இருக்கிறபடி அவங்க அதை எதிர்க்கணுமோ இல்லையா நீங்க சொன்னதின் போல இயலாது. ஏன்னா கவர்மெண்ட் பாலிசி அவங்க இருக்கு. நாங்க மக்களோட சார்பில் இந்த ரெண்டு திட்டங்களும் வாகரைக்கு வேண்டாம் என்ற தீர்மானத்தை இருக்கு. Environmental consent is also எங்களோட environmental consent is not environmental impact assessment EIA என்ற ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயார்படுத்துவாங்க. இந்த environment consent சொன்னா அவங்க சில நேரம் அந்த அளவு டீப்பா வந்து அதை ஸ்டடி பண்றதா இல்லையான்றது எனக்கு ஒரு